திருச்சியிலேருந்து எங்கள் ஊர்லேருந்து வந்து 2 பேர் ஏமாந்து வந்துட்டாங்க.
ஓகே ஓகே
அந்த இதில் சரி திருச்சினாலே நம்மளும் போய் ஏமாந்துருவோம்னு பயத்தில் நானும் ஏமாந்து வந்தனால ஊருக்கு போக முடியல. அப்போ தஞ்சாவூரில் தான் ஒரு வாரம் இருந்தேன். சரி நம்ம வேறு ஏதாவது வழி பண்ணணுமே, எங்கேயாவது போகணுமேன்னு சொல்லி தான் சாரை வந்து இது பண்ணேன். அப்போ தான் சொன்னார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். பெஸ்ட் சார்பாக வணக்கம் தெரிவிச்சுக்கிறோம். உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றின கொஞ்சம் ஒரு அறிமுகம் கொடுத்துக்கோங்க சார்.
சார் என் பேர் உடையாளி சார். தேனி மாவட்டத்தில் உடையாளி, தேனி மாவட்டத்துலேருந்து வரேன் சார்.
ஓகே, என்ன ஊர்? உதயாளி, தேனி மாவட்டத்துலேருந்து வரீங்க.
ஆமாம் சார்.
ஓகே சார், கையில் என்ன விசா சார் வச்சுருக்கீங்க?
சார் அர்மீனியாவுக்கு போகிறதுக்கு விசா வந்திருக்கு சார்.
ஓகே சார், ஓகே. எல்லாமே சக்ஸஸாக வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டேன் சார்.
ஓகே சார், ஜாப் எல்லாத்துக்குமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சிங்களா?
ஆ ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே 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 சார். ஏன்னா இப்போ உங்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறோம். ஏன்னா இப்போ நீங்கள் இந்த வேலை வாங்கினதை பற்றி, ஸோ இங்கே எப்படி இந்த ப்ராசஸ்லாம் நடந்தது அப்படின்றத நம்ம கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெளிவாக சொல்ல போகிறீங்க.
சரிங்க சார்.
ஸோ அதனால் தெளிவாக சொல்லுங்கள் சார். ஏன்னா வீடியோ பார்க்குற கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரிங்க சார்.
சரிங்களா? ஸோ அவங்களுக்காக என்ன நடந்துச்சு, நீங்கள் எப்படி இந்த விசா எங்கள் ஆஃபீஸ் ரீச் ஆனீங்க, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இது எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
சரிங்க சார். சரிங்க சார். சார் இதுக்கு முன்னாடி ஒரு ஏஜென்ட்டை போய் ஏமாந்து வந்துட்டேன் சார். ஏமாந்து வந்து தான் பெஸ்ட் கன்சல்டிங் வந்து யூடியூப்பில் பார்த்தேன்.
ஓகே.
அதை பார்த்து சரி இவன்கிட்ட பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ வந்து வாங்க சார் பார்க்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. சார் அடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து சாரை வந்து மீட் பண்ணி பேசிட்டு என்னோடய சுச்சுவேஷன் சொன்னேன். இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், இப்போ ஏமாந்துட்டு வந்துட்டேன், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்னேன். சரிங்க சார் பண்ணி தரலாம் சார், பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பேமெண்ட்டு, இனிஷியல் பேமெண்ட்டு பாஸ்போர்ட்டு கொடுத்துட்டு போக சொன்னாங்க. அதை கட்டிட்டு போயிட்டேன். ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கழித்து கால் பண்ணாங்க. சார் இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது சார், நீங்கள் போகிறீங்களான்னு கேட்டாங்க. சரிங்க சார் நான் போகிறேன் சார், கொஞ்சம் ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்க சார், என்னை வந்து பிரச்சனை வந்து காப்பாற்றி விடுங்க சார் அப்படின்னேன். நீங்கள் வாங்க சார் பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
அப்புறம் மறுபடியும் வந்து சாரை மீட் பண்ணி பேசி இதான் சார் வேலை, இதான் ஒர்க்கு, இதான் சேல்ரி, ஃபுட்டு ரூமும் பார்த்துங்க அப்படின்னு சொன்னாங்க சார். சரி
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் எவ்வளோ வருஷமாக வேலை தேடினீங்க? இல்லை உங்களுக்கு எதனால் லாஸ் ஆச்சு?
சார் ஒரு 4 வருஷமாக தேடிட்டு இருந்தேன் சார்.
4 வருஷமாக வேலை தான் தேடிட்டு இருந்தீங்க.
சரி
அப்ளை பண்ணி கொடுத்ததெல்லாம் இப்போ என்னாச்சு?
அது கூப்பிட்டு போய் ஏமாற்றிட்டாங்க சார்.
Okay okay.
அதனால் சரி வீட்டுக்கும் போக முடியல, சொல்ல முடியல. சரி இங்கே கொடுத்து ரெடி பண்ணலான்னு சொல்லி சாரை வந்து மீட் பண்ணி சொன்னேன். சார் உங்களுக்கு பண்ணித்தரேன் சார், பிரச்சனை இல்லை சார் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஏதாவது எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க சார் சொன்னேன்னா அர்மீனியாவுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நான் ப்ராசஸ் டைம் எவ்வளோ சார் ஆகும்னு கேட்டேன்.
ம்
20லேருந்து 25 டேஸ்க்குள்ளே நான் முடிச்சு தந்துடுறேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி அவங்க 20 டேஸ்க்குள்ளேயே எனக்கு விசா வாங்கி கொடுத்துட்டாங்க சார். அது எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
Okay okay. இப்போ ஏன்னா ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து ப்ராசஸ் வந்து அது ஃபெயிலியர் ஆகிருந்தது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
எங்களை எப்படி நம்பி வந்தீங்க? எங்கள் ஆஃபீஸ்க்கு எப்படி நம்பி வந்தீங்க இங்கே?
இல்லை சார் யூடியூப்லாம் பார்த்தேன், நீங்கள் ரிவ்யூ பண்ணுறது, வாட்ஸ்அப்பில் போகிற குரூப்பு இதில் எல்லாத்தையும் பார்த்தேன். சரி நம்பி பண்ணலாம்னு சொல்லி சார்கிட்ட வந்து 2 டைம் வந்து பேசியிருக்கேன் சார்கிட்ட.
ம் ம்
அவர் பேசின விதமும் அவர் இதுதான் சுச்சுவேஷன், இந்த ஒர்க்னால் இப்படி தான் இருக்கும், இவ்வளோ தான் இது சேல்ரி, எதுனாலும் ஓப்பன் டாக்காக சொல்லிடுறாங்க.
ம்
எதுவுமே மறைச்சில்லாமல் இதுதான் உங்களுக்கு சேல்ரி, இவ்வளோ தான் சம்பளம், உங்களுக்கு ரூமு ஃபுட்டு கம்பெனி தருவாங்க, இல்லை நீங்கள் ஓனாக பார்த்துக்கணும், இதுதான் ஒர்க்கு, இத்தனை மணி நேரம் வேலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க சார்.
ம்
அதனால் நம்பி வந்து சாரை மீட் பண்ணி இப்போ விசா வாங்கி கொடுத்துட்டாங்க சார்.
ம் ம். Okay okay. Actually நீங்கள் தேனியிலேருந்து இங்கே திருச்சி, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
இதுக்கு நடுவில் ப்ராசஸ் பண்ணும்போது யார்கிட்டயா விசாரிச்சிங்களா? ஏஜென்சி எப்படி என்ன இதெல்லாம்ட்டு விசாரிச்சிங்களா?
இல்லை எதுவும் விசாரிக்கல சார் நான்.
ஏன் அவ்வளோ நம்பிக்கையாக வந்தீங்க?
சரி எல்லாரும் அனுப்பியிருக்காங்களே, நம்மளை மட்டும் என்னை கை விட்டுருவாங்களான்னு ஒரு நம்பிக்கையில் சார் வந்தேன்.
Okay okay. நம்ம குரூப்லாம் இருக்கீங்களா? வாட்ஸ்அப் குரூப்பில் எவ்வளோ மாதமாக ஃபாலோ பண்ணுறீங்க?
அது ஒரு 1 இயர் ஆகும் சார்.
1 இயரா?
ஆமாம் சார், 1 இயர் ஃபாலோ பண்ணுறேன்.
1 இயராக ஃபாலோ பண்ணீங்க.
ஆனால் எனக்கு என்னென்னா திருச்சியிலேருந்து எங்கள் ஊர்லேருந்து வந்து 2 பேர் ஏமாந்து வந்துட்டாங்க.
Okay okay.
அந்த இதில் சரி திருச்சினாலே நம்மளும் போய் ஏமாந்துருவோம்னு பயத்தில் நான் இங்கே வரல. அது ஒரு இன்னொரு தெரிஞ்சவங்க மூலியமாக ஏஜென்சி போனாலும் அங்கே போய் ஏமாந்து தான் இங்கே வந்தேன்.
ம்
சரி இவங்க நம்பி பண்ணி தருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்கன்னு சொல்லி தான் சார் இங்கே வந்தேன்.
ம் ம் ம். ஆக்சுவலி திருச்சினாலே ஏஜென்சி வந்து ஏமாத்துறாங்கன்னு கிடையாது.
அப்படி இல்லை சார்.
திருச்சியில் போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைசன்ஸ்டு ஏஜென்சியாக போகணும்.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போயிருப்பாங்க, அவங்களாம் வந்து ஒரு லைசன்ஸ் அன்ரிஜிஸ்டர்ட் லைசன்ஸ் ஏஜென்சியாக போயிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லைசன்ஸ், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே லைசன்ஸ் வாங்கி ப்ராப்பராக பண்ணுற ஏஜென்சி. ஸோ எல்லாருக்குமே நாங்கள் வந்து வேலை ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி சார். சரி சார்.
ஸோ அதுவும் ஒரு ரீசன் உங்களுக்கு மூவ் பண்ணுறதுக்கு இருக்கும், சரிங்களா?
ம் சரிங்க சார்.
ஸோ அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள், போகிறாங்கன்னா ப்ராப்பராக வந்து லைசன்ஸ் ஏஜென்சி
இல்லை நான் இன்னும் வந்துட்டேனா சார், இன்னும் நம்பி எதுவுமே பண்ணல சார்.
ஓகேங்களா?
ஆமாம் சார்.
ஸோ ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்புறம் ஏன் எங்ககிட்ட வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்து கொடுக்குறீங்க?
அதான் சார் அதை சொன்னேன், திருச்சியில் 2-3 பேர் வந்து ஏமாந்து போனனால அந்த ஒரு பயம், சரி நம்மளும் போய் ஏமாந்துருவோம்னு பயத்தில் தான் சரி எதுவுமே ஏதாவது சொந்தக்காரன் மூலிமா ட்ரை பண்ணலாம்னு சொல்லி இருந்தேன் சார்.
சரி. ம்
அப்புறம் ஃப்ரெண்டு மூலிமா இது பண்ணி தான் ஏஜென்ட் ஆகி தான் இப்போ ஏமாந்து வந்தேன்.
ம்.
சரி இவங்க பண்ணி தராங்க கரெக்டாக அப்படி வந்து பண்ணி தான் சார் விசா வாங்கி தந்தது.
ஆக்சுவலி நீங்கள் வந்து எங்கள் ஆஃபீஸில் சப்மிட் பண்ண வரும்பொழுது ஒரு டைரக்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணி முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து கொடுத்தீங்க, தஞ்சாவூர்லேருந்து, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ஞாபகம் இருக்குது சார்.
ஸோ அது கதையை சொல்லுங்கள், எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி இருந்துச்சு என்னன்ட்டு.
இல்லை சார், நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்க இந்த மாதிரி இன்டர்வியூக்கு நீங்கள் இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி. அப்போது நான் ஏமாந்து வந்தனால ஊருக்கு போக முடியல. அப்போது தஞ்சாவூரில் தான் ஒரு வாரம் இருந்தேன். சரி நம்ம வேறு ஏதாவது வழி பண்ணணுமே, எங்கேயாவது போகணுமேன்னு சொல்லி தான் சாரை வந்து இது பண்ணேன். அப்போ தான் சொன்னார், நீங்கள் வாங்க சார் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து கொடுத்தேன். நீ இந்த மாதிரி ப்ராசஸ் இருக்கும் சார், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணால் நான் கண்டிப்பாக எடுத்து கொடுத்துறேன்னு சொன்னார் சார். அதனால் வந்து கொடுத்தேன், சக்ஸஸாக வாங்கி கொடுத்துறேன் சார். சார்
இந்த ப்ராசஸ் நடந்ததெல்லாம் வீட்டுக்கு தெரியுமா சார்? எல்லாமே
இல்லை சார், இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன்.
விசா வந்தது ஏன் அது வரைக்கும் வீட்டில் சொல்லாமல் இருந்தீங்க?
ஆமாம் சார். இல்லை சார், சொன்னேன்னா அது வந்து பேமெண்ட் என்னாச்சு, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாயிரும்.
Okay okay.
அதனால் சரி நம்ம அதை வந்து நம்மளே டீல் பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் இது பண்ணது.
அதாவது எல்லாமே உங்கள் சொந்த முயற்சியில் ஓனாகவே வந்துருங்க.
ம். ஆமாம் ஆமாம் சார்.
யார் ரெஃபரன்ஸு யாருடைய இதுவும் கிடையாது.
எதுவும் இல்லை சார்.
உங்கள் ஃப்ரெண்டு சொன்னார் இந்த ஏஜென்சி நல்லா இருக்குன்ட்டு, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம் சார்.
சரிங்களா? ஓகே சார், நீங்களே ஏன்னா ஸ்ட்ரகிள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க, கஷ்டப்பட்டுருக்கீங்க, எல்லா இடத்துலையும் எப்படி ஏஜென்சிலாம் ஏமாத்துறாங்க, எல்லா இடத்துலையும் என்னென்ன நடக்குது எல்லாமே பார்த்து ப்ராப்பராக நீங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
உங்களுடைய கருத்து, ஏன்னா எல்லாருமே நம்ம மட்டும்தான் இல்லை, நிறைய ஏஜென்சிஸ் நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் எங்கள் மூலியமாக விசா வாங்கி போகிறீங்க, இப்போ போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஸோ அப்படின்னும் பொழுது உங்கள் கருத்து என்ன பெஸ்ட் கன்சல்டண்ட்டை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? கேண்டிடேட்ஸ் வரலாமா? ஆஃபீஸ் எப்படி இருக்குது? ஸ்டாஃப் எப்படி இருந்தாங்க? எல்லாமே கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
பெஸ்ட்டு கன்சல்டிங் வந்து வர்றது பிரச்சனையே இல்லை. பேமெண்ட் வைஸாக சரி, ஜாப்பாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணித்தராங்க. எல்லாமே ஓப்பன் டாக்காக இதுதான் விஷயம், இப்படி தான் வேலை இருக்கும், இவ்வளோ தான் சேல்ரி அப்படின்னு சொல்லி எல்லாமே ஓப்பன் டாக்காக பண்ணிடுறாங்க. பேமெண்ட்டுக்கும் ஜாபுக்கும் அவங்களுக்கு கன்ஃபார்ம் 100% கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்பி வாங்க, எதுனாலும் கரெக்டாக அவங்க பண்ணி சக்ஸஸ் பண்ணி தந்துடுவாங்க.
Okay sir, okay. And then இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா சார்?
ஆ கண்டிப்பாக சார். அதான் சார், நான் தான் பாகலக்காய்.
ஏன்னா அவ்வளோ
நான் ஒருத்தன் இதாகிட்டேன்னா அடுத்து ரெக்கமெண்ட் பண்ணி வர வச்சிடலாம் சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். நீங்கள் போகிற வேலை உங்களுக்கு எல்லாமே கடைசி வரைக்கும் கூட இருப்போம், எல்லாத்துக்கும் பண்ணி தருவோன்ட்டு நாங்கள் அந்த வாக்குறுதியும் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம போகிற கேண்டிடேட் யாரையும் பாதியோடு விட்டுறது கிடையாது, எல்லாத்துக்கும் ப்ராப்பராக பண்ணுறோம்.
ஓகே சார். ஆமாம் சார். ஆமாம்
ஸோ அதை நம்பி தான் நீங்கள் ஒரு வீடியோ வச்சு நம்பி தான் எங்ககிட்ட வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
பெரிய நம்பிக்கைலாம் எதுவும் கிடையாது. ஒரு லைசன்ஸ்டு ஏஜென்சி நாங்கள், அண்ட் then போன கேண்டிடேட் கொடுத்த ஒரு வாக்கை வச்சு தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
இல்லை சார்.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக எல்லாமே பண்ணி கொடுப்போன்ட்டு நாங்கள் இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம் ஆமாம் சார். சரி சரிங்க சார்.
சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் ரெஃபர் பண்ணு தான் கேட்டுக்கிறோம்.
அது கண்டிப்பாக சார்.
சரிங்களா? ஏன்னா உங்கள் இது வரைக்கும் நாங்கள் வந்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை வார்த்தையோ இல்லை உங்களுக்கு பேமெண்ட் இவ்வளோ கட்டணும் ஏதாவது சொல்லியிருக்கோமா?
இல்லை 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 இல்லை, அந்த மாதிரி இல்லை சார்.
எதுவும் கிடையாது.
இல்லை இல்லை சார்.
உங்கள் ப்ராசஸ் நடக்க நடக்க தான். இது வரைக்கும் எத்தனை டைம் ஆஃபீஸ் வந்திருப்பீங்க, எத்தனை டைம் பேமெண்ட் கட்டியிருப்பீங்க?
ஆமாம் சார். நான் 3 டைம் வந்திருக்கேன் சார் ஆஃபீஸ்க்கு. ஃபஸ்ட் டைம் வரும்போது இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார் சொல்லி வந்தேன்.
எது?
அப்போ வந்து இவ்வளோ இனிஷியல் பேமெண்ட் கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்லை சார், அவ்வளோ இல்லை, நான் இருக்கிறது தான் என்கிட்ட இருக்குது கொடுக்குறேன் சார், நீங்கள் அதை வச்சு எனக்கு ப்ராசஸ் பண்ணுங்கள், நான் அடுத்து வேணால் ரெடி பண்ணி கொடுக்குறேன் சார் சொன்னேன். சரி கொடுங்க, கொடுத்துட்டு போங்க, நான் ப்ராசஸ் பண்ணி தரேன். ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து என் கூடயே இருக்கணும், நான் உங்கள் கூட இருப்பேன், நீங்கள் வந்து எப்போவுமே பேக்கப் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை சார், நான் கண்டிப்பாக கூடயே இருக்கேன், என்னை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே விடுங்க, வெளியே விட்டு எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுங்கன்னு சொன்னேன். அது மாதிரி அவங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க சார்.
ஓகே ஓகே சார், சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். உங்கள் நேரத்தை ஒதுக்கி என்னதான் கஷ்டம் இருந்தாலும் அதை நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
சரிங்களா? ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் போகிற வேலை மென்மேலும் உயரணுன்ட்டு பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே சார். வணக்கம் சார்.